கோத்தகிரி நேரு பூங்காவில் இரவு பகலாக தொடரும் எங்கள் நிலம் எங்களுக்கு கோத்தரின மக்களின் போராட்டம். கோத்தகிரி முக்கிய பகுதியான ஜான் ஸ்கொயர் பகுதியில் நேரு பூங்கா கோத்தகிரி பேரூராட்சியால் பராமரிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இது நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் வசித்து வரும் கோத்தரின மக்களுக்கு சொந்தமான பூமியாக கூறப்படுகிறது. 1936இல் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்தபோது இது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பூங்காவாக பயன்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டு இதனை வழங்கியுள்ளனர். மேலும் இதன் ஒரு பகுதியில் உழவர் சந்தை வருவதை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களும் மேல்முறையீடுகளும் செய்து வழக்கு வழக்காடு மன்றத்தில் உள்ளதாக கூறுகின்றனர். தற்போது இதன் நுழைவாயில் முன்புறம் 2 கட்டிடம் கட்டப்பட்டு அவை கட்டும்போதே கோத்தரின மக்கள் கட்ட வேண்டாம் என கூறியுள்ளனர். பேரூராட்சி சார்பில் இது டிக்கெட் கவுண்டர் மற்றும் இயற்கை உரம் வைக்கும் போர் மையமாக செயல்படுத்தப்படும் என கூறியுள்ளனர். ஆனால் தற்போது இதனை கமர்ஷியல் கட்டிடமாக மாற்றி வெளி வாடகைக்கு விட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்கள் இது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், கட்டிடம் கட்டி வாடகைக்கு விடுவது போன்ற அத்துமீறல்கள் நடக்கக்கூடாது என கூறி இதை கண்டித்து கோத்தரின மக்கள் நேரு பூங்கா முன்பு மறியலில் ஈடுபட்டனர். மேலும் நேரு பூங்காவிற்குள் கோத்தரின மக்களின் குலதெய்வமான ஐயனூர் அம்மனூர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இதன் புனிதம் கெடும் என்பதால் இரவு 9 மணி என்று பாராமல் தங்கள் போராட்டத்தை தங்கள் பாரம்பரிய இசை வாத்தியங்களுடன் பெண்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என ஒன்று கூடி நேரு பூங்காவிற்குள் நெருப்பு மூட்டி அமர்ந்து தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். கோத்தர் இன மக்களின் இந்த போராட்டத்தால் கோத்தகிரி பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது.